நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் தமிழகம் முழுவதும் வாரந்தோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதேபோல் ranipet மாவட்டம் அரக்கோணம் அடுத்த நெமிலியில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் நலம் காக்கும் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெமிலி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ranipet மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமை தாங்கினார். இதில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர் காந்தி பொதுமக்களுக்கு வழங்கப்படும் மருத்துவ சிகிச்சைகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் நலம் விசாரித்து மருத்துவ பரிசோதனை அட்டையினை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மருத்துவ முகாமில் பல்வேறு துறைகளின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள துறை சார்ந்த விழிப்புணர்வு கண்காட்சி அரங்கங்களை அவர் பார்வையிட்டார். தொடர்ந்து பொதுப்பிரிவு பரிசோதனை, மருத்துவ பரிசோதனை மையம், ஆண்கள் பெண்கள் ஸ்கேன் தனித்தனியாக அமைக்கப்பட்டுள்ள மையம், இருதய சிகிச்சை பிரிவு, நரம்பியல் சிகிச்சை பிரிவு, பல் மருத்துவ பிரிவு, சுவாச மண்டல பிரிவு ஆகியவற்றை பார்வையிட்டனர். மேலும் ஆயுர்வேதம், சித்தா உள்ளிட்ட பிரிவுகளையும் அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் ஆட்சியர் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் வடிவேலு, மருத்துவ துணை இயக்குநர் செந்தில்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.